ஹாய், இன்றைக்கி இந்த வீடியோவில் ஐயப்பன் சுவாமிக்கு மாலை போட்டிருக்கிறவங்க எப்படி இருமுடி கட்டிட்டு கோயிலுக்கு போகிறாங்கன்ட்டு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஐயப்பன் சுவாமிக்கு மாலை போடுறதுக்கு முன்னாடி வீடெல்லாம் சுத்தபத்தமாக க்ளீன் பண்ணிடணும், துணியெல்லாம் அலசி போட்டுடணும். இதுதான் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் கோமியம் தெளித்து விட்டுறணும். அந்த மாதிரி ப்ரொசீஜர் கொஞ்சம் இருக்குது. அந்த மாதிரிலாம் முடிச்சுட்டு சுவாமிக்கு வந்து எச்ச பண்ணாமல் சமைக்கணும், நல்ல தண்ணியில் சமைக்கணும். சாமி சாப்பிட்டதுக்கப்புறம், அதாவது இலையில தான் சாப்பிடணும், சாமி ரூமில் தான் சாப்பிடணும். மார்னிங் ஈவினிங் ரெண்டு வேளையுமே குளிக்கணும். ஃபஸ்ட்டு இதுதான். அதுக்கப்புறம் ஆராதனையில் மாலையெல்லாம் காமிச்சு அதை அவங்க மாலை போட்டிருக்கிறவங்க செய்யணும். அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து என்ன சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இருமுடி கட்டுறதுக்காக காலையில் வந்து சாணி தெளித்து கோலம் போட்டாச்சு. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கருப்பண்ண சுவாமி. இவருக்கு வந்து நாம் அலங்காரம் பண்ணி இருமுடி கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடி, நாங்கள் வந்து ஒரு 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடி அவரை சுத்தம் பண்ணி அவருக்கு வந்து அலங்காரம் பண்ணி வாசலில் நாங்கள் வந்து லெஃப்ட் சைடில் வைப்போம். ஒரு சிலர் ரைட் சைடில் வைக்கிறாங்க. எப்போத்துலேருந்து லெஃப்ட் சைடு தான் வைக்குவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் அந்த சைடு தான் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இருமுடி கட்டுறதுக்கு முன்னாடி கோவில்லேருந்து யாராவது 2 சாமிங்க வந்து வீட்டிலேருந்து அழைச்சிட்டு போவாங்க. அந்த கிளிப்பை என்னால் எடுக்க முடியல. இப்போ வந்து எடுத்திருக்கேன். எடுத்துட்டு கருப்பண்ண சுவாமிக்கு வந்து வீட்டில் சாமி ரூமில் பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு சக்கரை பொங்கல் ஃபஸ்ட்டு வைக்கணும். அதெல்லாம் சாப்பிட்டுட்டு கடைசியாக வந்து இருமுடி பேக் எல்லாத்தையும் எடுத்து வழி கூட்டிகிட்டு போகிறதுக்காக சாமிங்க வந்தாங்க இல்லைங்களா, அவங்க எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க. எல்லாத்தையும் எடுத்து தலையில் வச்சுக்கிட்டு மாலைலாம் போட்டுக்கிட்டு கருப்பண்ண சுவாமிக்கு தேங்காய் உடச்சிட்டு தான் போகணும். இதுதான் ப்ரொசீஜர். அதுக்கப்புறம் கோயிலுக்கு போயிட்டு என்னென்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்க இல்லைங்களா, இருமுடி இப்படி தான் கட்டுவாங்க. நாம் வந்து தேங்காய் பூ பழம் அதெல்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு போயிடணும். அதில் வந்து அரிசியில் தொட்டு கொடுக்கறதுக்காக காணிக்கை எடுத்துகிட்டு போகணும் சில்லறைங்க. அதுக்கப்புறம் வந்து அரிசியை வந்து பேக்கில் போட்டு கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நாம் வந்து ஸோ ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் போடுவாங்க. அதை வந்து பேக்கில் கொட்டிட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா நெய் ஊற்றுவாங்க. தேங்காயில் வந்து தண்ணியெல்லாம் உடச்சி எடுத்துகிட்டு லைட்டாக அந்த 3 கன்று இருக்கும் பார்த்தீங்களா, அதில் ஒரு கன்று எடுத்து தேங்காய் உடச்சி தேங்காய் உடைக்க மாட்டாங்க. அந்த ஹோல்ஸ் போட்டு அதில் நெய்யை ஊற்றிடுவாங்க. இவ்வளோதாங்க இருமுடி கட்டுறது. அரிசியும் தேங்காவும் தான் மெயின். அதில் வந்து காணிக்கை சில்லறைங்க எடுத்துகிட்டு போய் கோவிலில் கொடுத்துருவாங்க. அதாவது இருமுடி செலுத்திட்டு வர்றது ஐயப்பன் சுவாமிக்கு. அதுக்கப்புறம் ஈவினிங்க்காக நான் வந்து சப்பாத்தியும் தக்காளி சட்னி தான் நான் சாமிக்கு செஞ்சு கொடுத்துருந்தேன். அதான் கேட்டிருந்தாங்க. ஏன்னா லாங் டைம் இல்லையா, அதனால் இதுதான் பர்ஃபெக்ட், இதுதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு நான் இதுதான் செஞ்சு கொடுத்து விட்டுருந்தேன். காலையிலுக்காக நான் என்ன செஞ்சுருந்தேன்னா, இருமுடியெல்லாம் கட்டி எல்லா சாமிக்கும் இருமுடி கட்டிட்டு தான் சாப்பிடுவாங்க. ஒரு சில ஊரில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இங்கே வந்து இந்த வாட்டி என்ன பண்ணாங்கன்னா எல்லாருக்கும் கட்டி முடிக்கல, கட்டி முடித்த சாமிங்கெல்லாம் சாப்பிட்டாங்க. காலையில் வந்து சாம்பார், ரைஸ், அதுக்கப்புறம் வடை செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல், இவ்வளோ தான் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகிறதுக்கு பஸ் ஏறத்துக்கு முன்னாடி சப்பாத்தியும் தக்காளி சட்னியும் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு பார்சல் எடுத்துகிட்டு போயிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். சாரி, எடுத்துகிட்டு போகல. அவருக்கு வாமிட், சாமிக்கு வந்து வாமிட் வந்துடுற மாதிரி இருக்கும், அதனால் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டுப்பாங்க. அதுக்கப்புறம் கோயிலுக்கெல்லாம் அனுப்பிச்சதுக்கப்புறம் டெய்லியுமே கருப்பண்ண சுவாமியை வீட்டுக்கு வர வரைக்கும் கும்பிடணும். அவ்வளோதாங்க.